om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஒரு அப்பாவாக நான் இருந்து உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செஞ்சு கொடுத்து உன்னுடைய வேண்டுதல்களை பலிக்கச் செய்து உன் வாழ்க்கையையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்காக தான் ரொம்ப நேரமா உன்கிட்ட பேசணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். நானே உனக்கு எல்லாம்னு என்னையே முழுமையாக நம்பி இருக்கிற என் அன்பு பிள்ளையான உனக்கு நான் செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்துதானே ஆகணும். நிச்சயமா என்னால முடிஞ்ச எல்லா விஷயங்களையும் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில செஞ்சு கொடுத்து அதற்கு மேலையும் நீ முயற்சியையும் உழைப்பையும் செஞ்சு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உனக்கு நான் வழிகாட்டுவேன் என் செல்வமே. நான் செய்ய போற காரியங்களால, நான் கொடுக்க போகிற விஷயங்களால உன் வாழ்க்கையில உனக்கு மன அமைதியும் நல்ல முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாமே முடிஞ்சு போச்சு, காலம் கடந்து போச்சுன்னு மட்டும் நீ ஒருபோதும் நினைக்காத. இந்த முருகப்பெருமான் நான் நினைச்சேனா எப்ப வேணும்னாலும் உன் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை உண்டாக்க முடியும். அப்படிதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில நிறைவான மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுத்து உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் என் செல்வமே. வானம் போல உனக்கு பெரிய சந்தோஷங்களை நான் கொடுக்கலைனாலும் நட்சத்திரங்களை போல சின்ன சின்ன சந்தோஷங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளை நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ நலமோடும் பலமோடும் வாழ்வதற்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை பாதையில தடையாகவும் தடங்கலாகவும் இருந்த எல்லா சிக்கல்களும் இப்போது உன்னை விட்டு விலகி போக போகுது. நீ என் மேல எவ்வளவு அன்பும் பக்தியும் வச்சு வழிபடுறங்கிறது எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு என்னை நம்பி இருக்கிற உனக்கு எல்லா காரியங்களையும் நிச்சயம் நான் சிறப்பாக செய்வேன். உனக்காக யார் என்கிட்ட என்ன கேட்டாலும் அதை உனக்காக அப்படியே செய்து கொடுக்கக்கூடிய, உன் வாழ்க்கையை மகிழ்விக்கக்கூடிய அப்பாவாக தான் இப்போ கூட உன்கிட்ட பேச வந்திருக்கேன் என் செல்வமே. நீ யாருக்காக பிரார்த்தனை செஞ்சாலும் அவங்களுக்கும் நல்லது நடக்கும். உனக்காக யார் பிரார்த்தனை செஞ்சாலும் அவங்களுக்கும் இனி நல்லதே நடக்கும். இப்போது வரைக்கும் உன் வாழ்க்கையில நீ பார்த்த தோல்விகளை கண்டு துவண்டு போகாத. உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் இப்போது பலனை கொடுக்க போகிறேன் என் செல்வமே. உனக்குன்னு படைக்கப்பட்ட எல்லாமே வெகு சீக்கிரமாக உன்கிட்ட வந்து சேரப்போகுது. நீ என்கிட்ட தவமா தவமிருந்து கேட்ட எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் நிறைவேற்றி கொடுக்கத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன் என் செல்வமே.
உன் மனசுல இருக்க கஷ்டங்களும் உன் மனசுக்கு கசப்பை கொடுத்த கசப்பான நிகழ்வுகளும் நீ சிந்திய கண்ணீரும் எல்லாமே இப்போ தலைகீழாக மாறி உன் மனசு ஆனந்தம் அடையும்படியும் கண்களில் ஆனந்த கண்ணீர் வடியும்படியும் நான் செய்ய போறேன். நீ என்னையே நம்பி இருக்கிற என் பிள்ளையல்லவா? உன்னுடைய நம்பிக்கையும் பொறுமையும் ஒருபோதும் வீண் போகாது. நீ என்கிட்ட பலமுறை வந்து கண் கலங்கிருக்க. அப்பா முருகா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த நரக வேதனைன்னு நீ மனக்குமுறலோடு சொன்ன எல்லா வார்த்தைகளையும் கேட்டுக்கிட்டு நான் சும்மா இருப்பேனா என்ன? இதோ அதற்குரிய பலனை கொடுப்பதற்காகவும் உன் மனக்குமுறலுக்கான பதிலை சொல்வதற்காகவும் தான் உன் கர்ம வினைகள் அனைத்தையும் காணாம போக செஞ்சுட்டேன். இப்போ சீக்கிரம் எல்லா கெட்ட விஷயங்களும் உன் வாழ்க்கையில முடிஞ்சு போகும். முருகா முருகான்னு என் நாமத்தையே சொல்லிக்கிட்டு இருக்க உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்வேன் என் செல்வமே. இன்னைக்கு வேணும்னா உன் மேல அன்பு காட்டுறதுக்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனா கூடிய சீக்கிரம் எல்லாரும் நிறைய பேர் உன்னை தேடி வருவாங்க. அன்னைக்கு உன்னை வேணாம்னு ஒதுக்கி வச்சவர்களும் உன்னால் ஒதுக்கப்பட்டவர்களும் கூட உன்னை தேடி வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கும்படி உன் சூழ்நிலைய உன்னுடைய வாழ்க்கைய நான் உயர்வானதாக அமைச்சு தரப்போறேன். பெரிய வைரமாக இருக்கிற உன்னை சாதாரண கண்ணாடி கல்லு நினைச்சு தூக்கி எறிஞ்சவங்கள் எல்லாம் இப்போது உன்னை வைரமாக பட்டை தீட்டிய பிறகு உன்னை தேடி வரக்கூடிய காலம் வந்துடுச்சு என் செல்வமே. நான் உனக்கு பல சோதனைகளையும் அனுபவங்களையும் கத்து கொடுத்துட்டேன். இப்போ உனக்கு தேவையானதையெல்லாம் நான் உனக்கு செஞ்சு தரப்போறேன். இனி எல்லாமே நல்லதாகவும் சந்தோஷமாகவும் உன் வாழ்க்கையில நிரந்தரமாக இருக்க போகுது. உன்னை விட்டு போனதை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். எல்லாமே இப்போ மிக பெரியதாக மிக உயர்ந்ததாக உன்னிடம் வந்து சேர தயாராக காத்திக்கிட்டு இருக்கு என் செல்வமே. எப்பவுமே பொறுமையாக இரு. யார் மீதும் எதற்காகவும் கோபப்படாதே. நான் உன் கூடவே தான் நிரந்தரமா இருக்கேங்கிறத புரிந்து நடந்து கொள் என் செல்வமே. எனக்காக நீ என்னவெல்லாம் செஞ்ச, எனக்காக விரதம் வச்சதும் சரி, எனக்காக கும்பிட்டு கையெடுத்து வணங்கியதும் சரி, என் முன்னால எனக்கு படையல் போட்டதும் சரி, எல்லாத்தையுமே நான் ஏத்துக்கிட்டேன். அதற்கு பதிலாகத்தான் இப்போது உன் மனசுல இருக்க குழப்பத்தை போக்கி நீ என்கிட்ட கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு செய்து தர வந்துள்ளேன் என் செல்வமே. நீ ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. நான் உன்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறேன்னா, உன் மனசுல நீ எனக்காக தூய்மையான இடத்தை ஒதுக்கி வைக்கணும். மனசை தெளிவா வச்சுக்கிட்டு மனசுக்குள்ள என்னை மட்டும் நிரப்பி வைக்கணும். முருகா முருகான்னு என்னுடைய நாமத்தை நீ சொல்லணும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன் என் செல்வமே.
அதை கூட உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ சொன்னா போதும். நிச்சயமா உன் வாழ்க்கையின் நல்ல மாற்றங்களையும் உன் மனசுல நல்ல எண்ணங்களையும் சிந்தனைகளையும் முழுமையாக நான் கொடுத்து உன் வாழ்க்கையை அற்புதமாக அமைச்சு தருவேன். உன்னுடைய முதல் ஏமாற்றமே நீ முத முதல்ல இரக்கப்பட்டதில்தானே ஆரம்பமாச்சு. நீ யாருக்காக இரக்கப்பட்டு பரிதாபப்பட்டு நல்லது செஞ்சியோ அவங்களே உன்னை ஏமாத்துனாங்க. அன்றிலிருந்தே நீ வாழ்க்கைக்கான பாடத்தை கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்ட என் செல்வமே. இந்த கலிகாலத்துல இரக்க குணத்தால் ஏமாந்து போனவர்கள் தான் அதிகம் பேருங்கிறத நீயும் புரிஞ்சுக்கோ. அப்படிதான் உனக்கான ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் உன் வாழ்க்கையில உனக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உனக்கு கெடுதல் செஞ்சவங்களையும் உன் மேல வீண் பழி சுமத்துனவங்களையும் மனசார மன்னிச்சிடு. நீ என்னிடம் வந்து சிந்திய கண்ணீருக்கெல்லாம் இப்போது நான் பதில் சொல்லுவேன் என் செல்வமே. உன்னை கண்ணீர் சிந்த வச்ச மனிதர்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். நீ அவர்களை மன்னித்து விடுவதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். உன் நல்ல மனசு இப்போ உடஞ்சு போயிருக்கு, சோர்ந்து போயிருக்கு. மன கஷ்டத்திலையும் பண கஷ்டத்திலையும் நீ திண்டாடுற தவிக்கிறங்கிறது எனக்கு தெரியும். அதனாலதான் அடுத்து என்ன செய்ய போறோன்னு தெரியாம திக்கற்ற சூழ்நிலையில் எதை செய்வதுன்னு முடியாம குழம்பிக்கிட்டு இருக்க. நீ அடுத்த அடிய நம்பிக்கையோட எடுத்து வை. உனக்கானதையும் உனக்கு வேண்டியதையும் நிச்சயமாக உன் அப்பன் murugan நான் செஞ்சு தருவேன். இந்த நம்பிக்கையை மட்டும் உன் மனசுல வைராகியமா வச்சுக்கிட்டு வேலை செய். உனக்கு நடக்க வேண்டிய நல்லதை எல்லாம் உன் அப்பன் murugan நான் தருவேன் என் செல்வமே. இப்போதைக்கு உன் மனசுக்கு தற்காலிகமாக ஆதரவு தரக்கூடிய விஷயங்களாக நான் என் வார்த்தைகளை பதிவுகளாக போட்டாலும் கூடிய சீக்கிரம் எல்லாமே உன் வாழ்க்கையில அழகாக அரங்கேறும். ஆனந்தமும் இன்பமும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில உண்டாகும்படி உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் murugan நான் செய்ய போறேன். எந்த காலத்திலும் உனக்கு தீமை தராத ஒரே ஆறுதல் நான் மட்டுமாகத்தான் இருப்பேன். முருகா முருகான்னு என் திருநாமத்தையும் என்னுடைய திருப்புகழையும் நீ அவ்வப்போது மனசுல நினைச்சுக்கோ. உன் மனசுக்கு இப்போது கவலைகளாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் சரி செய்கிறேன் என் செல்வமே. நீ ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்படும் போது தப்பான முடிவு எடுத்துடுற. அப்படி இல்லைன்னா நீ செய்யற செயல்களில் கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்படுது. இனிமேலாவது எதை செஞ்சாலும் யோசிச்சு நிதானமா செய். வாழ்க்கையில நீ போக வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்கு. நீ வெற்றி வாகை சூடி உன் வாழ்க்கையே வெற்றிகரமாக வாழ்வதற்கு உனக்கு நான் வழிகாட்டுறேன். நீ ஒருபோதுமே தோற்கவில்லை என் செல்வமே.
உன் வாழ்க்கையில நடந்தது எல்லாமே ஒரு அனுபவம் தான். இன்னும் நீ நிறைய வெற்றிகளை பார்க்க போற. நடந்ததை நினைச்சு வருத்தப்பட வேணாம். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். நான் உன் கூடவே இருந்து உன் கையை விட்டு போனவைகளை விட, நீ இழந்ததை விட, நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்கள் உனக்கு கிடைக்கும்படி செய்வேன். எத்தனையோ துன்பங்களையும் எத்தனையோ கஷ்டங்களையும் துயரங்களையும் எவ்வளவோ பிரச்சனைகளையும் பார்த்து கடந்து வந்துவிட்ட உன் வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலம் உனக்கு பொற்காலமாக தான் இருக்கும்னு நல்ல வார்த்தையை சொல்லி உனக்கு நல்லதை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கும் உன் வேண்டுதல்களை பலிக்க செய்வதற்குமாக தான் இப்போ நான் உன்னை தேடி வந்துட்டேன். ஒரு சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில உனக்கு பிடிக்காத மாதிரி நடந்ததுனால இப்போது நீ கவலையோட மனசுடைஞ்சு இருக்கிறது எனக்கு தெரியும். ஆனா எல்லாத்தையுமே நான் சரி செய்றேன். நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். நீ என்னை எப்படி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கியோ அதே போல உனக்கான நல்லதை செய்வதற்குமாக நானும் உன்னையே தான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இனிமே சீக்கிரமே எல்லா கஷ்டங்களும் சரியாகி எல்லா சந்தோஷங்களும் உன் வாழ்க்கையில வந்து சேரும். உன்னை முழுவதுமாக புரிந்து கொண்ட நான் என்னை உயிருக்கு உயிராக நினைச்சிட்டு இருக்க உனக்கு உன்னுடைய உண்மையான வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுப்பேன். இனி எல்லா சந்தோஷங்களும் உன் வாழ்க்கையில நிறைவாக உனக்கு கிடைக்கும். நீ என்னையே முழுமையாக நம்பி இருக்கும்போது நடப்பது எல்லாமே உனக்கு நன்மையாகவே நடந்து முடியும்.